ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க. ஹாய் ஹாய், ஹலோ, வணக்கம் வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களா எல்லாம்? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க வாங்க. Kumar hi, Rajan hi, Ram hi hi, வணக்கம் வணக்கம். ஹாய் ஹாய் அக்கா. பாலு அக்கா என்ன பண்ணுறீங்க? வாங்கம்மா, பூ கட்டிட்டு இருக்கேன். சாப்பிட்டீங்களா?
ஹாய் ஹாய் அக்கா, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய். அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அக்கா, கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க. சரிம்மா சரிம்மா. வணக்கம் கேஎஸ். ஹாய் ஹாய் ஆறுமுகம், வணக்கம்மா, வணக்கம். வாங்க, சாப்பிட்டீங்களா ஆறுமுகம்? என்ன சாப்பிட்ட? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. யாரும் ஒன்றும் லைக் போடல, லைக் போட்டுருங்க. வாங்க. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். ஹலோ, ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். வாங்க. பூ கட்டுறீங்களா? ஆமாங்க, பூ கட்டிட்டு இருக்கேன். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். பூ கட்டிட்டு இருக்கேன். எந்த ஊர்? கே சென்னை. சென்னைம்மா. ஹாய் அக்கா. இலங்கை. இலங்கையா? ஹாய்மா, ஹாய் ஹாய், வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வெங்கடேசன். ஹாய் வெங்கடேசன்மா, வணக்கம் வணக்கம். வாங்க. சாப்பிட்டீங்களா? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க. ஹாய், வணக்கம் வணக்கம். ஆறுமுகம், என்ன சாப்பிட்ட? வா, கமெண்ட் பண்ணு. வேலை முடிஞ்சிச்சா? ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். வாங்க. டிஎன் ஹாய் ஹாய், வணக்கம்மா, வணக்கம். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? அப்படியா? சென்னை மீஞ்சூர்ல வேலை செய்கிறீங்களா? ஓகே ஓகே. எங்கள் அக்கா இட்லி சாம்பார். சரிம்மா சரிம்மா. ம் ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். பூ கட்டிட்டு இருக்கேன். ஹாய் அக்கா, வணக்கம்மா. குமார் வணக்கம். பூ கட்டிட்டு இருக்கேன். அக்கா நீங்கன்னா சென்னை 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 சென்னை. நீங்க என்ன ஊரு? சாப்பிட்டீங்களா?
என்னாச்சு? ஹாய் ஹாய்மா, வணக்கம் வாங்க. செல்வம் ஹாய்மா, வணக்கம். கொஞ்சம் தமிழில் போடுங்க. ஹாய் ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். சூப்பர், ஓகேம்மா, ஓகே. பூ கட்டிட்டு இருக்கேன். ம். எல்லாரும் அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க. யுஎஸ் சுமதி ஹாய் ஹாய். ஏனுங்க நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டு விட்டேன் மேடம். எங்களுக்கு மதிய உணவு தயிர் சாதம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? கீரைங்க, கீரை சாப்பாடு அப்பளம். நீங்கள் இது கீரை, நீங்கள் தயிர் சாதம் சொன்னீங்களா? Okay okay. Hi Muthu hi, வணக்கம் வணக்கம். Very nice. Okay, என்ன பண்ணுறீங்க? பூ கட்டிட்டு இருக்கேங்க, பூ கட்டிட்டு இருக்கேன். அந்த ஸ்டாண்டை எடுத்துட்டேன் வெளியே, அந்த வெளி டேபிள் மேல இருக்குது அந்த செல் வைக்கிறது. பாப்பா செல் எடுத்துட்டு அதை எடுத்துட்டு வா.
கமெண்டே வர மாட்டேங்குது. அப்பப்போ ஸ்ட்ரக் ஆகி நிற்குது. சாரிங்க. பொழிந்திருக்கும் கனிக்கூட்டம் அதிசயம். அப்படியா? ஹாய் ஹாய் வணக்கம். பூவே செம்பூவே உன் வாசம் வருமா? மலர்களே உன் கனவு. ஹாய், எங்க இருக்கீங்க? பூ கட்டிட்டு இருக்கம்மா. நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஹாய் சாதிக் அலி ஹாய். நேத்து ஒரு பொண்ணு பார்த்தேன், உடனே சொல்லிடுச்சு என்னன்னு கேளுங்கன்னு என்னான்னு. சும்மா காமெடி கமெண்ட் போட எதுவும் வரல, அதனால சும்மா போடுவோம். ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம் சாதிக். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்? எந்த ஊர் நீங்க? நான் சென்னைம்மா, சென்னை. ஹாய் ஹாய்மா வணக்கம். அப்படியே எல்லாம் ஒரு லைக் போட்டுருங்க வாங்க. புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன் மேக்கப் போடாம இருக்கீங்க மேடம்? எப்பயும் போட மாட்டேங்க. பவுடர் அடிப்பேன், இன்னைக்கு அதை கூட இல்லை. பூ கட்டிட்டு இருக்கல. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம் பாலா. நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் வணக்கம். அப்படியே ஒரு லைக் போடுங்களேன். யாரும் லைக்கே போட மாட்டீங்க, என்னாச்சு? வாங்க. அரசியலை பற்றிலாம் எனக்கு தெரியாதுங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு நான்லாம் ஒன்றும் டீப்பாலாம் போகல, அது எனக்கு தேவையும் இல்லை, சரிங்களா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஹாய், நானும் சென்னை தான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. அப்படிங்களா கணேஷ்? ஹாய் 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 வணக்கம் வணக்கம். வாங்க, அப்படியே ஒரு லைக் போடுங்க. புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க. மழை பெஞ்சிருந்து டவர் வேற கிடைக்க மாட்டோம், அப்பப்போ கட் ஆயிடுது வேற.
சென்னையில எங்க? சாலிகிராமம் சாலிகிராமங்க. அப்படியே ஒரு லைக் போடுங்க. புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க. பாண்டியன் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க. பழனியா? Hi hi. ம், நல்லா இருக்கீங்க அப்படியா? Okay okay. Hi friend, hi hi, வணக்கம் வணக்கம் வாங்க. அழகா பூ கட்டுறீங்க அப்படியா? ரொம்ப நன்றிங்க. நீங்க என்ன ஊரு? உங்க பேர் சொல்லுங்க. தமிழ் தான் எனக்கு தெரியும், இங்கிலீஷ் தெரியாது. கொஞ்சம் தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ஊர்? நான் சென்னைம்மா, சென்னை.
பூவுக்கு வலிக்க போது ரொம்ப விரைவாக கட்டுங்க. அப்படியா? சரிங்க. ஹாய் வணக்கம். டெல்லியிலிருந்து நான் நல்லா இருக்கேன். ஹாய் ஹாய், நானும் நல்லா இருக்கேங்க. சென்னையிலிருந்து ஹாய் வணக்கம். அப்படியே ஒரு லைக் போடுங்க. புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க. எப்படி அக்கா இவ்வளோ வேகமாக கட்டுறீங்க? லைவ் பார்த்துட்டு இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கு. இல்லைன்னா சீக்கிரம் கட்டுருங்க. வியாபாரத்துக்கு பூ வேணும்ல. நம்ம இதுதான் வியாபாரம். அதனால நம்ம எந்த வேலை யார் யாருக்கு தெரியுமோ அந்த வேலை அவங்க ஃபாஸ்ட்டாக செய்வாங்கல்ல, அது மாரி. வேற ஒன்றும் இல்லை. ஹாய் ஹாய்மா, வணக்கம் வணக்கம். அப்படியே ஒரு லைக் போடுங்க. புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க. ஹாய் ஹாய் கிருஷ்ணா ஹாய் வணக்கம் வணக்கம். கொஞ்சம் தமிழில் போடுங்க. ஹாய் வேட்டை வேட்டைக்காலை ஹாய் சிஸ்டர். ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க. ஹாய் அக்கா. ஹாய்மா வணக்கம் வணக்கம் வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அக்கா ம், மாமா திட்டுவார் அவ்வளோதான். மாமா வெளியே லைவ் போட்டுட்டு தான் இருக்காரு. நான் பூ கட்டிட்டு தாங்க இருக்கேன். அதுக்காக தான் கொஞ்சம் அதை பார்க்காம அப்படியே கட்டிட்டு இருக்கேன். அதையும் பார்க்கணும் இதையும் பார்க்கணும்ல. அன்னைக்கு நான் ப ஒரே ஆளா கட்டியிருந்தேன். இன்னைக்கு மாமா கூட கட்டுறாருல, அதனால எதுவும் சொல்ல மாட்டாரு. இனியவன் ஹாய்ங்க. ஹாய் அக்கா. இங்கிலீஷ் தெரியாதா அக்கா உங்களுக்கு? தெரியாது சாமி, தமிழ் மட்டும்தான் தெரியும். அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. லைக் டன் அக்கா. ரொம்ப நன்றி இனியவன். நம்ம ஊர் சேலம் இளம்பிள்ளை. ஓ அப்படிங்களா? வேட்டை மாறன் ஓகே ஓகேங்க. நான் சென் திருவண்ணாமலை பக்கங்க. ஹாய் ஹாய்மா வணக்கம் வணக்கம் வாங்க. ம், அக்கா எனக்கு ஸ்பேனர் தாங்க அக்கா. இனியவன் வாமா, ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து வா, அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணு. அதுக்கப்புறம் தரேன் சரியா? யாருக்கும் டக்குன்னு கொடுக்கல. ம், நீ கண்டிப்பா வா, அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணு, கண்டிப்பா தரேன். தப்பா எடுத்துக்காதம்மா. ஹாய் ஹாய் அக்கா, நீங்க எந்த ஊர்? நான் திருவண்ணாமலைம்மா. இப்போ இருக்கிறது சென்னையில் இருக்கேன். You from hi hi.
ம், என் பேர் கீதா. நான் ம், சென்னை சென்னையில் இருக்கேன். ம், சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலைங்க. ஹாய் ஹாய் அக்கா, உங்களுக்கு இல்லாத சப்போர்ட்டா? ரொம்ப நன்றி சாமி நேவன், ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நீங்களாம் நல்லவங்களா இருக்கும்போது எனக்கு என்னம்மா இருக்க முடியும். அக்கா ரெண்டு நிமிஷம் மாமா லைவுக்கு போயிட்டு வருகிறேன். சரிம்மா சரிம்மா, போயிட்டு வா போயிட்டு வா. ம், ஹாய் ஹலோ கீதா, வணக்கம் வணக்கம். அப்படியே லைவ்ல இருக்கிறவங்க சேட்டு பூக்காரன் சேனல் இருக்கும், அதுக்கும் லைவ் அப்படியே போய் சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. ஹாய் ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். எந்த மாமா? எங்க வீட்டுக்காரர் தாங்க இனியவன். ம், ம். எங்க வீட்டுக்காரர் தான் லைவ் போட்டுட்டு இருக்காரு. பூக்கார சேட்டு சேனல் அவர் தான். நீ போய் அக்கா மாமாக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வா. அக்கா உங்க பெயர் அக்கா கீதா? ஆமா சாமி இனிவன், அக்கா பேரு கீதா தான்மா. மாமா பேரு பூக்கார சேட்டு. ம், அந்த சேனல் தான் வச்சிருக்காரு. லைவ் போட்டுட்டு இருக்காரு. சரி இரு அக்கா, லைவ் பண்ணிட்டு வரேன். சரிம்மா, போய் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு வா.